அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் நாற்பத்தி ஏழு ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழாவது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு இந்த சிவராத்திரியை முன்னிட்டு ஒரு உடனடி சிறு நிகழ்வாக இதை வைக்கிறோம். ஆஹ் இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் சிவ அதாவது நம்ம திருவாசகத்துக்கு தான் போறோம். அதனால திருவாசகம் நம்ம ஏற்கனவே பேசினதுதான், முழுமையாக பேசியதுதான். அந்த திருவாசகத்திலிருந்து சில துளிகள், அதாவது நம்ம ஆரம்பம் மீண்டும் ஒரு துவக்கமாக இது அமைகிறது. இந்த துவக்கம் துவக்கமாகவே இருக்கட்டும் என்று சொல்லி இந்த மீண்டும் அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் திருவாசகம் திருவ அதாவது நம்ம நிறைய ஆஹ் மந்திரங்கள், ஆஹ் நிறைய பாடல்களை நம்ம பாடிட்டு இருக்கோம் இறை வழிபாட்டுல. ஆனா நிறைய பேருக்கு அதனுடைய பொருள் தெரியறதில்லை. அந்த பொருளை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமும் நமக்கு இல்லை. ஏன் அப்படின்னா அதன் அதனுடைய அது பாடிட்டாலே நமக்கு பெருசு அப்படின்னு தான் நினைக்கிறோம். ஆனா உண்மையான செய்தி என்னன்னா, அதை பொருள் தெரிந்து நாம் அதை படிக்கும்போது அதனுடைய பலன் இன்னும் அதிகமாகும், நம்முடைய ஆன்ம வளரும். அதே நேரத்துல பொருள் தெரியாம படிக்கிறதுனால பலன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆஹ் அதுவும் கிடைக்கும் அப்படின்றதுதான் இங்க உண்மை. ஏன் அப்படின்னா ஆஹ் நீங்க வந்து ஒரு வழிபாட்டு முறை, அதாவது ஆசை நம்முடைய ஆஹ் ஆசீர்வாதங்கள் ஆஹ் அப்படின்றத நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த ஆசீர்வாதங்களை வந்து நம்ம பல முறையில வந்து கொடுக்கலாம். நீர் வழியாக கொடுக்கலாம். ஆஹ் ஏதோ ஒரு தொடு, நம்ம வந்து உண்மையில நம்ம யாருக்காவது நம்ம நம்ம தீட்சை அப்படின்னு வடமொழியில சொல்லுவாங்க. நம்மளுடைய அன்பை, நம்மளுடைய பலத்தை, நம்முடைய அது சொல்லும் கொடுக்கும்போது அடுத்தவங்களுக்கு அது நல், அதாவது நே நேர்மறை ஆற்றல், நம்மகிட்ட இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றலை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். கொடுக்கும்போது அந்த நேர்மறை ஆற்றல் என்ன பண்ணும் அப்படின்னா அவர்களுக்கு உண்டான இதை செய்து கொடுக்கும். குறிப்பா அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அந்த உடலை சரி செய்து கொடுக்கும். அவங்களுக்கு வேண்டியது ஏதாவது இருக்கா, நல்ல இதை செஞ்சு கொடுக்கணும்னு நினைச்சா அதை செஞ்சு கொடுக்கலாம். ஆனா அதை நம்ம பெரும்பாலும் எப்படி கொடுப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொட்டு தான் கொடுப்போம். அதாவது நீங்க வந்து தலையை பெரியவங்க அதை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க தலையிலையோ இல்ல, அதுக்குதான் வந்து கல்யாணம் பண்ணும்போது அரிசி போடுறாங்க. இப்ப தொட்டு கொடுக்க முடியாதவர்கள் அவர்கள் தொட்ட ஒரு பொருளை நம்ம மேல போடுறாங்க, பூவை போடுறாங்க. இதெல்லாம் என்ன பண்ணும்னா அவர்களுடைய பெரும்பாலும் நம்ம இதுல இப்பதான் பூ போடுறாங்க, உண்மையிலேயே அரிசி, மஞ்சள் அந்த இந்த மாதிரியான பொருட்கள் தான், திட பொருட்கள் தான் இருக்கும். இல்லாட்டி தீர்த்தம், அதாவது தண்ணி கொடுப்பாங்க. ஆனா அதுல அந்த ஆற்றல் இறங்கியிருக்கும், அந்த பெரியவர்களுடைய சக்தி அங்க இறங்கியிருக்கும். அது நம்ம தொட முடியவில்லை என்றாலும் அதை அவங்க அந்த ஆற்றலை வந்து அந்த ஆஹ் பஞ்சபூதங்கள் வழியாக நமக்கு கிடைக்கும். அதுதான் வந்து நம்ம கோவில்ல போய் நம்ம தீபம் காட்டும்போது தொட்டு கும்பிடுறதுலாம் என்னன்னா அந்த தீபத்தின் வழியாக அந்த ஆற்றல் நமக்கு வருகிறது, அந்த பிரச அந்த திருநீரின் வழியாக அந்த ஆற்றல் நமக்கு வருகிறது, அந்த தண்ணீரின் வழியாக அந்த ஆற்றல் நமக்கு வருகிறது அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அது நம்பிக்கை மட்டுமல்ல, அது உண்மையும் கூட, அது விஞ்ஞானமும் கூட அப்படின்றதுதான் என்னுடைய ஆராய்ச்சி. அதுல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவங்க இன்னொரு வழி என்ன அப்படின்னா, நமக்கு எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்தவர்கள், வாழ்ந்து சென்றவர்களுடைய ஆஹ் அன்பு, அவர்களுடைய நேர்மறை சக்தி நமக்கு கிடைக்கிறது என்னன்னா, அவர்கள் விட்டு சென்ற பாடல்கள் வழியாக. இப்போ அவர்கள் விட்டு சென்ற அந்த பாடல்களை நம்ம படிக்கும்போது அவங்க அதை சொல்லியிருப்பாங்க, இதை படிக்கிறவங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அது கிடைக்கும் போது அது கிடைக்கிறது, அதை வந்து நம்ம புரிந்து படிக்கிறோமோ புரியாம படிக்கிறோமோ அது நம்ம கிடைக்குது அப்படின்றது ஒரு உண்மை. அது வந்து இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அது அவர்களுடைய ஆற்றலை பொறுத்து அவங்க இன்னும் அந்த பாடல்கள் வழியாக நம்ம நம்மிடையே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது. ஆனா அதை புரிஞ்சு படிக்கும்போது என்னன்னா, ஆஹ் அவர்களுடைய ஆசீர்வாதம் நம்ம பெறது மட்டும் இல்லாம அவர்களுடைய நிலையை நாம் உணர முடியும், அவர்களுடைய நிலைக்கு நாம் செல்ல முடியும். இதுதான் உண்டான ஒரு விஷயம். இப்போ நீங்க பலனை மட்டும் எதிர்பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா அதை நம்ம பாடினாலே கிடைச்சிரும், பொருள் புரியணும்னு அவசியம் இல்லை. அப்படின்னா அந்த பாடாம நம்ம அதே நேரத்துல அவர்களுடைய நிலையை அடையணும்னா அதோடைய பொருள் நமக்கு தேவைப்படுகிறது. அதுலதான் இன்னைக்கு வந்து நம்ம எதை பார்க்க போறோம் அப்படின்னா, எதுக்குமே பொருள் தெரிஞ்சு படிச்சுட்டா சிறப்பா இருக்கும் அப்படின்றது. அதுலதான் நம்ம சிவபுராணம், சிவபுராணத்துல வந்து முதல் ரெண்டு மூணு வரிகளை மட்டும் நாம் சிந்திப்போம் என்று சொல்லி, நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு வரோம் இல்லையா? அப்ப இந்த இந்த பாடல்கள் அப்படி என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அஹ் நமச்சிவாய வாழ்க. மாணிக்க வாசகர் திருவாசகத்தை முதல் அடி முதல்ல ஆரம்பிக்க முதல் அடி நமச்சிவாய வாழ்க்கைன்னு தான் ஆரம்பிக்கிறார். ஆனா இந்த நமச்சிவாய வாழ்க அப்படின்னா என்ன? நமச்சிவாய வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னா, இறைவனை வணங்குகிறார், இறைவனுடைய அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா உண்மையில அது தவறு. அவர் அங்கே இறைவனை வணங்கவில்லை. நமச்சிவாய வாழ்க்கைன்றது அங்க அவர் இறைவனை வணங்கவில்லை. அப்படியா, இறைவனை வணங்காம இது என்னது அப்படின்னா நமச்சிவாயனா என்ன அப்படின்னு நம்ம சொல்லும்போது அதுக்கு நிறைய பொருள்கள் இருக்கு, அது நம்ம நிறைய பேசியிருக்கோம். இருந்தாலும் இப்போ வந்து நான் வந்து ஒரு எனக்கு நான் ஒருத்தரை பார்த்ததே கிடையாது, எனக்கு ஒருத்தரை பார்த்ததே இல்லை. ஆனால் அவரை நான் தேடி போறேன். தேடி போகும்போது எனக்கு பயன்படக்கூடியது என்ன அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய பெயர். அவருடைய பெயர் தெரிஞ்சாதான் என்னால அவரை தேட முடியும். அவர் எங்க இரு, அவர் யாரு, எப்படி இருக்காருன்னே தெரியாது. ராமாயணத்துல ராமனுடைய பெயர் யாருக்கு, ராமன் ராம ராம ராமான்னு பிறந்ததுல இருந்து சொல்லிட்டு இருக்கான் ஆஞ்சநேயர். அவனுக்கு ராமனை தெரியல. ராமன் வருகிறான், ராமன்கிட்ட போய் ராமன் யாருன்னு பாக்குறதுக்காக மாற்று வேற வடிவத்துல போய் நிக்கிறான் ஆஞ்சநேயர். ஆனா அவனுக்கு அதுதான் ராமன் தெரியும். அப்படின்னா ராமனையே தெரியாத ஒருவனுக்கு ராமனை ராமனுடைய சிறப்பை, ராமனுடைய புகழை சொல்லிக் கொடுத்தது எதுனா அவனுடைய திருப்பெயர்.
அந்த திருப்பெயர்கள், அந்த திருப்பெயர் அப்படின்னா நமக்கு யாருடைய பெயரும் தெரியல, அந்த மனிதர் அங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மனிதர் எங்கேயோ இருக்கலாம். இருக்கக்கூடிய ஒருவரை நாம் ஆஹ் நினைப்பதற்கு, அவரை தியானிப்பதற்கு பயன்படக்கூடிய ஒன்றாக எது இருக்கிறது என்றால் பெயர். அதனால மாணிக்க வாசகர் சொல்றார், எனக்கு அவனை அடையாளம் காட்டியது எது? எனக்கு அவனை அடையாளம் காட்டியது என்னன்னா அவனுடைய திருநாமம். அந்த எந்த திருநாமம் அடையாளம் காட்டியதுன்னா நமச்சிவாய என்ற அந்த திருநாமம் எனக்கு அவனை அடையாளம் காட்டியது. அதனால் எனக்கு அவனை அடையாளம் காட்டிய அந்த திருநாமம் வாழ். எந்த திருநாமம்? நமச்சிவாய வாழ். அடுத்து என்ன பேசுறாரு அப்படின்னா, சரி இறைவன் இறைவனை நான் பா அதாவது இறைவனுடைய திருப்பெயர் கிடைச்சிருச்சு, அதை வச்சு நான் தேடி தேடி நான் நான் கண்டுபிடித்து விட்டேன். நான் அடியவர் இல்லையா? அடியவர் என்ன நேருக்கு நேர். அப்ப நான் எனக்கு நிகரான ஒருவரை நான் பார்க்கும்போது நான் அவரோட முகத்தை பார்த்து நான் பேசலாம், இல்ல நான் வந்து அவர்கிட்ட நாம் கொஞ்சம் மரியாதையா பேசலாம். ஆனால் நான் இறைவனை அல்லவா பார்க்கிறேன், இறைவனை நான் உணர்கிறேன். அவர் அவர் கண் அந்த பெயரை அவரை ஈர்த்து இறைவன் அவருக்கு இறைவனை அவர் உணர்ந்து விட்டார். இறைவனை உணரும் போது அங்க அந்த சக்திக்கு முன்னாடி நம்ம ஒண்ணுமே இல்லை. நல்லா யோசிங்க, யாரோ ஒருவர் நமக்கு உதவி செய்கிறார், ரொம்ப இக்கட்டான நிலை. இக்கட்டான நிலையில ஒருத்தர் பண உதவி செய்யலாம், இல்ல கல்வி உதவி செய்யலாம், இல்ல ஆசிரியரா வந்து சொல்லித்தரலாம், இல்ல நீ நல்லா இருன்னு ஒரு வழிகாட்டுதலை சொல்லலாம், ஒரு ஆசீர்வாதத்தை தன்னம்பிக்கையை கொடுக்கலாம். அந்த நேரத்துல உடைஞ்சு போன அந்த உள்ளம் இருக்கே, அவர் காலில் விழுந்த விழ விழ வேண்டும் என்றுதான் தோன்றும். நீங்க நல்லா நீங்க நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு யாராவது ஒரு இக்கட்டான நிலையில யாராவது உதவி செஞ்சாங்கன்னா கண்டிப்பா காலில் விழணும்னு தோணும். ஆனா அந்த நேரத்துல இவர் யாரை உணர்கிறார்னா இறைவனை உணர்கிறார். இந்த இறைவனை உணரும் போது அங்க வந்து சரணாகதி தத்துவம், அதாவது முழுமையாக சரணாகதி. நான் நான் வந்து அது என்ன சொல்றது, நான் உன்னை பாக்குறேன், நீ நீ பாரு நீ அப்படின்றதெல்லாம் கிடையாது. நான் பெரிய, நான் இத்தனை அமைச்சராக இருந்தேன், நீ நீ உன்னுடைய, அதாவது ஒருத்தர் கேட்டாலாம், ஆஹ் நம்ம எங்க ஆஹ் ஆஞ்சநேயர் கோயில், நம்மளுடைய நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் கட்டும்போது முன்னாடி சின்ன ஆஞ்சநேயர் வைக்கிறதா தான் திட்டம். சின்ன ஆஞ்சநேயரா வைக்கலாம்னு சொல்லி பேசும்போது காஞ்சி மடாதிபதிகிட்ட போய் பேசியிருக்காங்க அப்ப இருந்த பெரியவர்கிட்ட. அப்ப அவர் சொன்னாரா, நீங்க முப்பத்தி மூணு அடி நான் ஆஞ்சநேயர் வைங்கன்ட்டாரா. முப்பத்தி மூணு அடி வைங்கன்னா அவருக்கு எப்ப பார்த்தாலும் அபிஷேகம் கொடுக்கணும், அவ்வளோ பெரிய இதுக்கு நம்ம அபிஷேகம் கொடுக்கணுமே, அவ்வளோ சாப்பாடு தயார் பண்ண வேண்டுமே, அவ்வளவு பிரசாதங்கள் தயார் பண்ண வேண்டுமே அப்படின்னு கேட்கும்போது அவர் திரும்ப கேட்டாராம், நீ தான் கடவுளுக்கு சாப்பாடு போடுறியோ?
நீ தான் இறைவனுக்கு சாப்பாடு போடுறியோ அப்படின்னு கேட்டாராம். ஆனா அந்த மாதிரி நமக்கு சில எண்ணங்கள் வந்துடும். அதாவது நாம் இறைவனை, இறைவனுடைய செயலால் நாம் இருக்கிறோம்ன்றதை மறந்துட்டு நம்ம நாம் தான் இறைவனை காப்பாற்றுகிறோம்ன்ற மாதிரி மனநிலை வந்துடும். ஆனால் ஏன்னா ஒரு பதவியில இருக்கும்போது வரக்கூடியது தானே. இப்ப கூட ஒரு அமைச்சர் சொன்னார், நாங்க தான் எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்படின்னா அந்த அந்த அகங்காரம் போகணும். அந்த அகங்காரம் போயிடுச்சு. யாருக்கு? முதலமைச்சராக இருந்தேன், கற்றவன் எல்லாம் போயிடுச்சு. சரணாகதி தத்துவம், முழு சரணாகதி தத்துவம்ன்ற சாஷ்டாங்கமா இறைவனுடைய, அதாவது காலில் விழுறதான். நான் ஒண்ணுமே இல்லையா, நான் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றதா. அப்படின்னா அதனால அவர் என்ன சொல்றாரு, அடுத்த நிலை என்ன சொல்றாரு, அவர் எனக்கு உன்னை அடையாளம் காட்டிய திருநாமம் இந்த பெயர் வாழ்க்கைன்னு சொன்னவர் அடுத்து இறைவனை பார்த்தவனை என் அவருடைய எங்க தஞ்சம் அடைகிறார்னா காலில் தஞ்சம் அடைகிறார். அதனால சொல்றார், நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க, அவனுடைய திருப்பாதங்கள் வாழ்க. ஏன்னா அதை இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, நம்ம இறைவனுடைய பாதங்கள் என்ன, இறைவனை நாம் பற்றி கொள்ள முடியுமா? சிவன் அப்படின்றது சிவந்தவன் என்ற பொருள். அவன் மிகப்பெரியவன், அவனை வந்து நீங்க அடிமுடி அரிய ஒண்ணாதவன். ஆனா இறைவனை பற்ற வேண்டும், மிகப்பெரிய ஒன்றை நாம் பற்ற வேண்டும்னா அது எது குறுகியது இருக்கிறதோ அதை நாம் பற்றி கொள்ளலாம். எது குறுகி இருக்கும்? பாதம் தான். நீங்க எவ்வளவு பெரிய ஒன்றாக இருந்தாலும் அதனுடைய அடியை பற்றி கொள்ளலாம். இறைவனை நீங்கள் வந்து பற்றி கொள்ள முடியுமா அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இறைவனை முழுமையாக பற்ற வேண்டும் என்றால் பாதங்களை தான் பற்ற வேண்டும். நாதன் தாழ்வாழ்க. அடுத்த அடிதான் சொல்றாரு. இதெல்லாம் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒன்று என்ன அப்படின்னா, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. அவர் சொல்றாரு, நான் என்னுடைய முயற்சியால் நான் இறைவனை என்னுடைய நெஞ்சில் வைத்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லல. நமக்கு அப்படிதான் தோணும். நான் இறைவனை படிக்கிறேன், நான் இறைவனுடைய தேடி போறேன், நான் அவனையே நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அதனால் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொல்றாரு அப்படின்னு நம்ம நினைப்போம். அது கிடையாது. அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய அகங்காரம், கர்வம், ஆணவம் எல்லாத்தையும் விடுறாரு. அதுதான் சரணாகதி தத்துவம். விட்ட உடனே அவர் உணர்றாரு, ஏய் புதுசா ஒண்ணும் இல்லடா, அவன் எனக்குள்ளதான்டா எப்பயுமே இருக்கான், எப்போதுமே எனக்குள்ளதான் இருக்கான். எங்க இருக்கான்? என் நெஞ்சில தான் இருந்திருக்கான். அவன் புதுசா எங்க இருந்தும் வரல, அவன் அங்கதான் இருந்தான். இருப்பவனை இப்போதுதான் நான் உணர்ந்து கொண்டேன். அதனால அவர் சொல்றார், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னு அவரு தன்னுடைய, அதாவது மிகப்பெரிய இது ஒரு என்ன சொல்றது, அறிவியல்னே சொல்லலாம். இந்த உடல், அதாவது இறைவன் எங்க இருக்கான்? நமக்குள்ள எப்போதுமே இருக்கிறான். நீங்க என்ன பேர் வேணா வச்சுக்கோங்க, இறைவன் வந்து நமக்குள்ள இருக்கிறார். இதைத்தான் நம்முடைய ஆன்மீகம் என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க சைவம் சைவம்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா திருச்சிற்றம்பலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். திருச்சிற்றம்பலம்னா என்ன? எப்போ அந்த பேரம்பல பேரம்பலம்ன்றது அண்ட வெளியில் பெருவெளியாக இருக்கக்கூடிய அந்த சிவன், பெரு ஒளியாக இருக்கக்கூடிய அந்த சிவன் இருக்கிறானே, அவன் எப்போதுமே என்னுடைய இதயத்தில் நட இருந்து கொண்டு, ஏன்னா அவங்க இருக்கிறதுனால அந்த இதய துடிப்புக்கு காரணமே அவன் தான். இதயத்தின் நீங்க அறிவியலும் என்ன சொல்லுதுன்னா, இதயத்துடைய நான்கு அறைகள் இருக்கு இல்லையா, நான்கு அறைகளுக்கு நடுவே ஒரு இடைவெளி இருக்கிறது. அந்த இடைவெளி இல்லை அப்படின்னா அங்க அது இதய துடிப்பு இல்லை. இதய துடிப்பு இல்லைன்னா நம்ம உயிரோடயே இல்லை. அந்த இடைவெளி இருக்கு இல்லையா, அதுதான் அம்பலம், அதுதான் சிற்றம்பலம். அந்த சிற்றம்பலத்தில் நடனமாடிக்கொண்டிருக்கிறான். அப்ப நான் இதை தான் யாரு சொல்றா? திருமூலரும் சொல்கிறார். இறைவன் நமக்குள்ள எப்பயுமே இருக்கான்றதை அவரும் சொல்றார். அப்ப இறைவன் இல்லாத நேரம் ஏது, இறைவன் இல்லாத இடம் ஏது? அது ஒண்ணு ஏகன் அநேகன் பின்னாடி அவரே தான் சொல்றாரு மாணிக்கவாசகர். இல்லாத இடம் ஏறு, ஆனால் அவன் நமக்குள் ஆற்றலாக இருப்பதால் தான் நாம் செயல்படுகிறோம், நாம் வந்து உயிர்ப்போடு உயிரோடு இருக்கிறோம். அப்ப நான் இங்க இங்க நான் அப்படின்னு சொல்றதுக்கு இங்க எதுவுமே இல்லை. ஆனால் என்ன, நீங்க ஆன்மீக பாதையில் செல்லும் போது அவனை உணரும் போது கூட என்னுடைய முயற்சியால் அவனை நான் பற்றினேன் அப்படின்றதும் தப்பு. அவன் அங்கதான் இருக்கான். ஆனால் இந்த நான் அப்படின்ற எண்ணம் இருக்கே, நான்ற அந்த மாயை இருக்கே, நான்ற அந்த கர்வம் இருக்கே, அது அவனை உணர விடாமல் செய்துவிட்டது. அவனை உணர விடாமல் செய்ததால் நம்மளால அதை விட்டு நகர முடியல. இது எல்லாத்தையும் நம்ம வந்து துறக்கும். அதுதான் சரணாகதிக்கு அப்புறமா அவரை எடுத்த உடனே பேசுறாரு. நாதன் தாழ்வாழ்கன்னு சொன்ன உடனே அவர் சொல்றாரு, நான் கண்டுபிடிச்சிட்டேன்டா இறைவன் எங்கடா இருக்கான் அப்படின்னா என் நெஞ்சில தான் இருக்கான். அப்புறம் அவர் நெஞ்சில தான் இருக்கானா, ஆனா நம்முடைய நெஞ்சிலும் இருக்கிறான். இதே மாணிக்கவாசகர் தான் பின்னாடி பேசுவார் திருவாசகத்துல, நீங்க கோயில்களிலோ மலைகளிலோ குன்றுகளிலோ புத்தகங்களிலோ மதங்களிலோ தேடினால் இறைவன் கிடைக்க மாட்டான், உங்களுக்குள் தேட வேண்டும், உங்களுக்குள் அவன் ஒளியாக இருக்கிறான்னு மாணிக்கவாசகர் சொல்றார். நீங்க யாகம் இருந்து தவம் இருந்து கஷ்டப்பட்டு இந்த உடம்ப கஷ்டப்பட்டு நீங்க பண்றீங்கன்னா இறைவனை பற்ற முடியாது. உங்களுக்குள் நீங்கள் இறைவனை தேடி அன்பாக தேடி தான் இறைவனை பற்ற முடியும்ன்றது திருவாசகத்துடைய முக்கிய கருத்து என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். கொஞ்ச நேரம் எடுத்துக்கிட்டேன், இருந்தாலும் கிட்டத்தட்ட நான் ரெண்டு ஒவ்வொரு நிமிஷம் மட்டும் கருத்துக்கு போயிடலாம். பெரியவங்க இருக்கிறாங்க, கோட்டி பசங்களாம் வந்துட்டாங்க. நம்முடைய தலைமைச் செயலாளர் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் கவின்கலை வேந்தர் ஐயா அவர்களுக்கும், தமிழால் இணைவோமின் துணைத் தலைவர் தங்கமங்கை மீனாம்மா அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற பன்னாட்டு இயக்குனர் கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், நமது
வணக்கம்.
முனைவர் பேராசிரியர் சித்ராமா அவர்களுக்கும், இதிலே இணைந்திருக்கின்ற அமிழ்தினி சுரேஷ், கார்ச்சந்தன் பிரகா பிரசாத், நமசிவாயம், பிரசாத் லிங்கன், சஞ்சனா அண்ட் கவிதா கதிர்வா கதிரவன், சுரேஷ் அருள் சுரேஷ் போன்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு புதிய விளக்கம். நான் இதுவரை அது ஒரு இறைவனை பாடுகின்ற பாமாலை என்று தான் நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் அதற்கு ஒரு புதிய விளக்கமாக சிந்தனையை தூண்டிவிட்டிருக்கிறீர்கள். மிக சிறப்பான பொழிவையா. அதுவும் இன்றைய தினத்திலே, இன்று சிவனுக்கு உகந்த அந்த மகா சிவராத்திரி நாளிலே இதை எடுத்து சொன்னது மிக சிறப்பு. அதை கேட்கின்ற ஒரு நிலை வந்ததற்கு நான் உண்மையிலேயே கொடுத்து வைத்திருக்க வேண்டும், பெருமைப்பட வேண்டும். ஏனென்றால் அந்த சிவராத்திரி நாளிலே மிக சிறப்பாக சொல்லி வந்த மாணிக்க வாசகரின் பாடலை எடுத்து மிக சிறப்பாக சொல்லியிருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள் ஐயா, நன்றி. ஒவ்வொருவருக்கும் அந்த இறையருள் வர வேண்டும் என்று சொன்னால் அது அவன் நினைத்தால் மட்டுமே நடக்கும். அதுதான் உண்மை. ஏன்னா நேற்று நான் கூட ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன். அது எனக்கு இப்படி ஒரு கோயில் இருக்குன்னே தெரியாது. சுருட்டப்பள்ளின்னு ஒரு இடம், ஆந்திராவுக்கு போகிற பாதையில், காளகஸ்தி போகிற பாதையில்.
படுத்திருப்பாங்க படுத்திருப்பாங்க ஐயா.
ஆஹ் சிவன் வந்து எங்கேயுமே இப்படி ஒரு நிலையில இல்லை, இங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த பார்வதியினுடைய மடியில படுத்திருப்பாரு, படுத்த கோலத்திலே இருக்கிறாருன்னு சொல்லி. இதெல்லாம் அந்த இறைவனுடைய திருவிளையாடல். ஏன்னா நான் இங்கே வந்து உட்கார்ந்து இதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது அவர் அதுக்காகத்தான் என்னை இங்கே கூப்பிட்டு வந்திருக்காரோ அப்படின்னு நினைக்கக்கூடிய நினைச்சேன். இதெல்லாம் நம்ம என்னைக்கு பார்க்க போறோம் அப்படிங்கிற மாதிரி இன்றைய நிலையில சிறப்பையா வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. அடுத்ததாக பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம், வாங்க.
சிவாய திருச்சிற்றம்பலம். மிகச்சிறப்பு. அ சிவராத்திரி அதுவுமா ஐயா சொன்ன மாதிரி இப்படி அருமையான ஒரு சிந்தனையை கேட்பதற்கு கொடுத்து வைத்திருக்கிறது. பிள்ளைங்க லேட்டா இணைஞ்சது கூட இதுக்குதான் இருக்குமோ அப்படின்னு கேட்கறதுக்காகவே இறைவன் அமைத்து கொடுத்த நேரமாக நான் இதை எடுத்துக்கொள்கிறேன். அ ஐயா சொன்னது போல நம்ம பொதுவாக இறைவனை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு துதி மாலையாக, அ ஒரு வாழ்த்து மாலையாக, அப்படிதான் வாழ்த்து பாவாக தான் நானும் நினைச்சேன். இந்த முதல் அடிகள் முதல்ல நான் உன்னை பாட போறேன் அப்படின்னு நம்மளை தயார்படுத்திக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி நினைச்சேன். இன்னைக்கு ரொம்ப அழகாக எனக்குள் இருக்கக்கூடிய இறைவனை எனக்கு காண்பித்தவனே அப்படின்னு சொல்லும் போது எ- எவ்வளவு உண்மையான ஒரு இப்படித்தான் பார்க்கணும் போல இருக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதே மாதிரி அஹ் பொதுவா சொல்லுவாங்க, இறைவனை எப்பொழுதுமே குறுகிய இடத்துல இருந்து, நீங்க அழகா சொன்னீங்க இல்லையா, சின்ன இடத்துல இருந்து பெரிய இடத்துக்கு யோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கீழ இருந்துதான் மேல பார்க்கணும் இறைவனை அப்படின்னு சொல்லுவாங்க எப்பவுமே.
அந்த பாதம் வாழ்கன்னு சொல்லி சொன்னதும் சரி, நம்ம நினைப்போம் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னா, நான் இவ்வளவு நாளா அதான் ஐயா சொன்ன மாதிரிதான் எனக்கு தோணிட்டே இருந்தது. நீங்க அப்படியே அதுக்கு ஒரு வேற விளக்கம் சொன்னீங்க. அதாவது என் மனதில் நம் மனதில் இருக்கக்கூடிய மும்மாயைகள் மும்மலங்கள் தீர்ந்த பிறகு உள்ள நீ மட்டும்தான் இருக்க அந்த நேரம். அது அப்படின்னா மத்த எல்லாம் வந்து வந்து போயிட்டு இருந்திருக்கு, ஆனா நீ எப்பவுமே என்னை விட்டு போகல அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு, அந்த அருமையான ஒரு விளக்கம் மிகச் சிறப்பு. இந்த சிவராத்திரி நாளில் இதை கேட்பதற்கு கொடுத்து வைத்திருந்தது தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கமும் வாழ்த்துகளும். நன்றி.
நன்றி நன்றி. அடுத்தது முனைவர் சித்ரா அவர்கள்.
இணையத்தில் இணைந்திருக்கும் அத்துணை தமிழ் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் எனது மாணவ அதாவது சிறுவர்கள் இணைஞ்சிருக்காங்க, அவங்களுக்குமே என்னுடைய நன்றிகளையும். அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப ஐயா இன்னைக்கு சொல்லியிருந்தாரு, நம்ம ஆஹ் நாயன்மார்களா இருக்கட்டும் ஆழ்வார்களா இருக்கட்டும் அவங்க எழுதியிருக்கக்கூடிய பாசுரங்களா இருக்கட்டும் பாடல்களா இருக்கட்டும் எல்லாமே வந்து பொருள் புரிந்துதான் நம்ம சொல்றோமா, பொருள் புரிந்து சொன்னாதான் அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். பொருள் புரியாம சொல்றவங்களுக்கு அப்ப கிடைக்காது, அதுவுமே கிடைக்கும். ஆனா முழுசா கிடைக்கிறது வந்து முழு பொருளும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த ஒரு துதியை வந்து பாடணும் சொல்லணும் அப்படின்னு. அந்த பெயருக்கு ஆஹ் ராமர் அப்படிங்கிற பெயரை வந்து ஆஞ்சநேயர் வந்து அவ்வளோ பக்தனா இருந்து சொல்லிட்டு இருந்தாரு. யார் அவர் பார்க்காம அப்ப அந்த பெயருக்கான பெருமை என்ன, அந்த பெயருக்கான ஏற்றம் என்ன? ஐயா உங்களுடைய என்ன சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப அற்புதமா இருந்துச்சுங்க ஐயா, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி. ஆஹ் வேற யாராவது கருத்து சொல்ல விரும்பினா சொல்லலாம். லோகாம்பிகா பிரசாத் இருக்காங்களா?
இருக்காங்க.
சரி, நல்லது. வேற யாராவது கருத்து சொல்ல விரும்பினா சொல்லலாம், அப்படி இல்லாட்டி பரவாயில்ல.
குழந்தைகிட்ட.
நன்றி. மீண்டும் அனைவருக்கும் நன்றியை சொல்லி இந்த நிகழ்ச்சியை, அதாவது சிவராத்திரி என்று சிந்திக்க ஆஹ் அருளிய இறைவனுக்கும் இதில் கலந்து கொண்டு உடன் சிந்தித்த அனைவருக்கும் இறையருள் உங்கள் நிறைந்திருக்க இறைவனை.